ஹலோ மக்களே, welcome back to my channel. என்னோட பேர் ரேவதி. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வரும் நம்ம சேனலில். ஸோ மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சிம்பிளான சின்ன கோவிலில் ஒரு ஆடி திருவிழா நடந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி கூழும் அதுக்கப்புறம் கும்பமும் சேர்த்து போடுவாங்க. ஸோ அதெல்லாம் நான் வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோவிலுக்கு முன்னாடி இருக்கிறதுனால பூக்கடை தான் ரெடி பண்ணோம். ஸோ கோவிலில் வந்து கூழ் ஊற்றுறதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நம்ம கடை தனி, கோவில் தனி தான். ஸோ நான் கோவில் பக்கத்தில் இருக்கிறதுனால சரி ஃபஸ்ட்டு வீடியோ கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போடலான்னு சொல்லிட்டு தான் நான் விளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு எப்படி கடை வைக்கிறேன், கடையில் எப்படி வியாபாரம்லாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ போனதும் ஃபஸ்ட்டு கடையை சுத்தமாக கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமந்தி பூ எடுத்து வச்சுட்டு மல்லிகைப்பூவும் எடுத்து வச்சேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்ச சாமந்தி பூ பேர் டாலு. இப்போ நான் எடுத்து வைக்கிற சாமந்தி பூ பேர் வந்து ஐஸ்வர்யா. பூக்குள்ளேயே நிறைய பேர் வச்ச சாமந்தி பூவெல்லாம் இருக்குது. ஸோ நான் இதுக்கப்புறம் வர வீடியோஸில் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சைப்பழம், கற்பூரம், நெய் விளக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வளையல், மஞ்சள், குங்குமம், தாலி, ஸோ இதெல்லாம் எடுத்து வைக்கணும். அதையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கடை எடுத்து வச்சதும் அடுத்த வேலை எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் வாடகையாக பூ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு கொடுக்கணும். ஸோ அது கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு கூழ் ஊற்றுறாங்களே, ஸோ நம்ம பூவும் எடுத்துகிட்டு போய் சாமிக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் பூ கட் பண்ணி கொடுத்துட்டு நான் சாமி கும்பிட்டு வந்து கடையில் உக்காந்துட்டேன் வியாபாரம் பார்க்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வியாபாரமே சூப்பரான வியாபாரம், அர்ச்சனை கேட்டிருந்தாங்க. ஸோ அர்ச்சனைக்கு தேங்காய், பூ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கற்பூரம், எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் சேர்த்து ஒரு அர்ச்சனையாக கொடுப்போம். ஸோ அவங்க கேட்டோன்னே கொடுத்து முடிச்சுட்டு ஒருத்தவங்க வந்து மல்லிகைப்பூ கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு வந்து நம்ம பூ கட்ட வேண்டிய வேலை இருந்தது, வெள்ளை சாமந்தி. ஸோ அதையும் ரோஸ் வச்சு அழகாக கட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கோவிலில் பாட்டு போட்டு எப்பவுமே போல் அபிஷேகம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சாமி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உச்சிக்காளி அம்மன். ஸோ இந்த அம்மாவுக்கு தான் இன்றைக்கி கூழ் ஊற்றி கும்பம் போடுறாங்க. கும்பம் வந்து ஏன் மதியானமே படைச்சிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வந்து சாமி வெளியே புறப்பாடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலையில் கும்பம் போடுறதுனால சாமியை வர வச்சு கேட்டு அதுக்கப்புறம் உத்தரவு கொடுத்தோன்னு தான் எப்பவுமே காலையில் கும்பம் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் கூழ் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ நான் கூழெல்லாம் வாங்கி குடிச்சு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் ஈவினிங் கடைக்கு போயிட்டு கடையில் லைட்டு மாட்டிட்டு பூக்கடை எல்லாமே எடுத்து வச்சுட்டு எப்பவுமே போல் வியாபாரம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து சாமி வெளியே கிளம்புது இல்லையா ஊர்வலம், ஸோ அதுக்கு வந்து மோளம்லாம் அடிக்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமியும் வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி வேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு காளி வேஷம் தான். ஸோ காளி அம்மன் தான் நம்ம கோவில், அதனால் காளி வேஷம் தான் போடுவாங்க லாஸ்ட்டு நாள்.
அதுக்கப்புறம் பாட்டு, டான்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் யானை வந்தது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் யானை கூட ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தோம். அந்த நாளே ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வர வீடியோஸில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போட நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.